Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கதிர் வந்து ராஜி கிட்ட போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் ராஜியை டியூஷன் கூட்டிட்டு போறதுக்காக கதிர் வந்து போறாங்க. உடனே ராஜி இல்லை வேண்டான்றாங்க. ஏன் நான் வரக்கூடாதா, நான் வருவேன், அந்த வழியில தான் போறேன், நான் உன்னை விட்டுறேன்றாங்க. உடனே கதிர் கிட்ட ராஜி, நான் எத்தனை நாள் போனாலும் நீங்க என் கூடவே வருவீங்களா? கண்டிப்பா எனக்கு வேலை இல்லைன்னா நான் உன் கூட வருவேன், உன்னை நான் கூட்டிட்டு போவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ வந்து உன்னுடைய அண்ணாவே உன்னை வந்து கிட்னாப் பண்ணாங்கன்ற விஷயத்த சொல்லி எப்படி என்னால் அதை தனியாக விட முடியும், அதனால நான் அப்படியெல்லாம் விட மாட்டேன்னெல்லாம் சொல்லிட்டு பேசுறாங்க. உடனே ராஜி, அவன்லாம் ஒரு ஆளா, அவன் சொன்னா நீ அதை வந்து ஏத்துக்கணுமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தேவை என்ன தெரியுமா, நீ எனக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவா இருந்தா அது போதும், மாமா எனக்கு எப்படி துணையா இருக்காரோ அந்த மாதிரி நீ எனக்கு துணையா இரு, எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கதிர், நான் இப்போ என்ன சப்போர்ட்டிவா இல்லாமையா இருக்கேன், உன்னுடைய சுயநலம் வந்து எனக்கு சுத்தமா பிடிக்காம இருந்தது கல்யாணத்துக்கு முன்னாடி, ஆனா இப்போ வந்து நீ உன் சுயமரியாதையை எதிர்பார்க்கறல்ல, அது எனக்கு பிடிச்சிருக்குன்னு கதிர் சொல்ல ராஜி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுட்டு போறாங்க. இதை குமார பார்த்துட்டு, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா, உங்க சந்தோஷத்தை ஒட்டு மொத்தமா கெடுக்கணும், அதுக்கு என்ன வேலையோ அதை நான் இப்ப செய்ய போறேன், அதுக்கப்புறம் உங்க சந்தோஷத்தை ஒட்டு மொத்தமா அழிக்க போறேன்னு சொல்லிட்டு குமார வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. குமார ஒரு வேளை அரசியை கல்யாணம் பண்ணாலும் கதிர் ராஜுக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.